சமுதாயத்தில் எப்பெல்லாம் இது மாதிரியான பிரச்சனைகள் வருதோ அப்போல்லாம் அரசாங்கம் சொல்லக்கூடிய ஒரு வீரவசனம், இரும்பு கரம் கொண்டு இதை நாங்கள் அடக்கிடுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ தான் தெரியுது, இரும்பு கரத்தை வச்சு அதிகபட்சமாக முதுக வேணால் சொரியலாமே தவிர எந்த ஒரு நல்லதையும் செஞ்சிட முடியாது, சமூகத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு தீமையும் அழித்து விட முடியாது அப்படிங்கிறத இன்றைக்கு நாட்டில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் கண்கூடாக நமக்கு தெளிவுபடுத்துது. அன்பார்ந்த சகோதரர்களே, கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளக்குறிச்சி நகராட்சிக்கு உட்பட்ட கருணாபுரம் சொல்லக்கூடிய ஊரில் கிட்டத்தட்ட கள்ளச்சாராயம் குடித்து 35 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். 100க்கும் அதிகமானவர்கள் உயிருக்கு ஆபத்தான நிலையில் கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், பாண்டிச்சேரி, சேலம் ஆகிய மாவட்டங்களில் வந்து உயிருக்காக போராடிக்கிட்டு இருக்கிறாங்க, மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். இதில் சோகமான விஷயம் என்னன்னு சொன்னால், ஏற்கனவே கள்ளச்சாராயம் குடித்து 2 பேர் இறந்திருக்கிறாங்க. அந்த இறந்தவர்களுடைய இறப்பு நிகழ்ச்சிக்கு போனவங்க கல்யாண வீட்டில் ஜூஸு கொடுத்தது மாதிரி எந்த கள்ளச்சாராயத்தை குடித்து 2 பேர் செத்தாங்களோ அதே கள்ளச்சாராயத்தை வாங்கி குடித்து 35 பேர் செத்துருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்டவர்கள் உயிருக்கு ஆபத்தான நிலையில் இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பேச போகிறோம். அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த Mr.Sulfikar யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரம் என்று சொல்லக்கூடிய பகுதியை சேர்ந்தவன் கோவிந்தராஜன். இவனுக்கு இன்னொரு பெயர் இருக்குது, கண்ணுக்குட்டி. அதே மாதிரி அவருடைய சகோதரர் தாமோதரன், அவருடைய இன்னொரு சகோதரர் ஜீவா. இவங்களுக்கு வேலையே என்ன, பொழப்பே என்னன்னு சொன்னால் கள்ளச்சாராயம் காய்ச்சறது தான். கல்வராயன் மலைன்னு சொல்லக்கூடிய பகுதியிலேருந்து கள்ளச்சாராயத்தை வாங்கிட்டு வந்து கேனில் பெரிய லாரியில் கொண்டு வந்து தன்னுடைய வீட்டில் வச்சு பாக்கெட் போட்டு விற்கிறது தான் இவர்களுடைய பொழப்பே. கிட்டத்தட்ட இதற்கு முன்பாக இதே கண்ணுக்குட்டின்னு கோவிந்தராஜன் என்ற கண்ணுக்குட்டி மேலே 70 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பல முறை கைது செய்யப்பட்டிருக்கிறார். கைது செய்யப்பட்டு ஜாமீன் எல்லாம் வெளிவந்திருக்கிறாங்க. அப்போது அந்த ஊர் மக்களுக்கும் தெரியும், அந்த ஊரில் இருக்கக்கூடிய காவல்துறைக்கும் தெரியும், அரசாங்க ரெக்கார்ட்லேயே இருக்குது இவனுடைய பொழப்பே கள்ளச்சாராயம் காய்ச்சக்கூடிய வேலை தான் அப்படின்னு சொல்லி. ஸோ அப்படி இருக்கக்கூடிய நபரை மீண்டும் மீண்டும், அதாவது கள்ளச்சாராயம் காய்ச்சுவான், பிடிப்பாங்க, போவான், ஏதோ ஃபைனை கட்டுவான், மறுபடியும் வந்துடுவான். கள்ளச்சாராயம் காய்ச்சுவான், அடுத்து மறுபடியும் இது 70 முறை கைது பண்ணியிருக்காங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு முறையும் இவனை கைது செய்கிறது கிடையாது. இவனுடைய வழக்கமே இதான். ஏதாவது எங்கெங்கேயாவது ஒரு பிரச்சனைகள் வரும்போது பேருக்காக ஒரு கைது, ஒரு ஃபைனு, ஒரு நடவடிக்கை அப்படின்னு சொல்லி அரசாங்கம் இவனை கண்டு கொள்ளவே இல்லை. கடந்த வருஷம் இதே மாதிரி மரக்காணத்திலையும் செங்கல்பட்டுலையும் கள்ளச்சாராய மரணங்கள் 22 பேர் இறந்தபோது அன்னைக்கு இந்த கள்ளச்சாராய மரணத்திற்கு தான் மிக கடுமையாக அரசாங்கம் நடவடிக்கை எடுக்குன்னு சொல்லி பல பேரை கைது செய்திருந்தாங்க.
குண்டாசில் கைது செய்திருந்தாங்க. இந்த கண்ணுக்குட்டின்னு சொல்லக்கூடியவனை அன்னைக்கு நீங்கள் கைது பண்ணீங்களா? கைது செஞ்சிருங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட 70 வழக்கு இருக்கக்கூடியவனை குண்டாசில் நீங்கள் கைது பண்ணியிருந்தீங்கன்னு சொன்னால் மீண்டும் இதே மாதிரியான பிரச்சனை வந்திருக்குமா அப்படிங்கிறத நம்ம யோசிச்சு பார்க்கணும். ஒரு சம்பவம் நடந்ததுக்கு பிறகு, ஒரு இழப்பு நடந்ததுக்கு பிறகு கலெக்டரை மாற்றுறது, எஸ்பியை மாற்றுறது, ஒரு துறையிலேருந்து இன்னொரு துறைக்கு மாற்றுறது, அல்லது சஸ்பெண்ட் செய்கிறது, அல்லது இந்த பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்துக்கு இழப்பீடு கொடுக்கறதுனால என்ன மாறுதல்கள் நடந்துவிட போகுது? தொடர்ந்து வருஷத்துக்கு இதே மாதிரி தொடர்ந்து இதே நடந்துகிட்டு இருந்துச்சுன்னு சொன்னால் இதற்கெல்லாம் முடிவு என்ன? கவர்மெண்ட் சார்பாக அரசாங்கத்திடம் இந்த மாதிரி கள்ளச்சாராயத்தை தடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக மதுவிலக்கு பிரிவுன்னு சொல்லி ஒன்று இருக்குது. அதில் அதிகாரிகள் இருக்கிறாங்க, எஸ்பி இருக்கிறாங்க, இன்ஸ்பெக்டர்ஸ் இருக்கிறாங்க. அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? இது அந்த மாவட்டத்தில் வந்த உடனே அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகளை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. இதே மாதிரி இன்னும் பல மாவட்டங்களில் இருக்குது. இதற்கெல்லாம் அரசாங்கம் என்ன தீர்வு கண்டு வரப்போகுது? ஒரே ஒரு விஷயம் தெளிவாக சொல்கிறோம், ஆட்சி செய்யக்கூடிய ஸ்டாலினுடைய அரசாங்கத்திற்கு நிர்வாக திறமை இல்லை அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. இது வெளிப்படையாகவே இந்த குற்றச்சாட்டை நம்ம சொல்கிறோம். நிர்வாக திறமை அறவே இல்லை. ஒரு பிரச்சனை முதல் வாட்டி வருதுன்னு சொன்னால் அது ஏதோ ஒரு சம்பவம் தெரியாமல் நடந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் மீண்டும் மீண்டும் அதே தவறு நடக்குதுன்னு சொன்னால் சம்பந்தப்பட்ட அந்த தவறை தடுப்பதற்கான திட்டமிடலோ வழிமுறையோ அரசாங்கத்திடம் இல்லைன்னு சொன்னால் அந்த அரசாங்கம் நிர்வாக திறனற்ற அரசாங்கம் தான் நம்மளால் சொல்ல முடியும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. 35 பேர் செத்துருக்கிறான். அத்தனை பேருமே வந்து அன்றாடங்காட்சிகள், தினம் தினம் கூலி வேலைக்கு போயிட்டு வரக்கூடிய, அதற்காக சாராயத்தை குடிக்கிறான், கள்ள சாராயத்தை குடிக்கிறான், டாஸ்மார்க்கில் உள்ள சாராயம் விலை கூடுதல்னு சொல்லி இங்கே குடிக்கிறான். அப்போ அந்த அளவிற்கு அடித்தட்டு விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய மக்கள் செத்துருக்கிறான் 35 பேர். என்ன பதிலை வந்து அரசாங்கம் சொல்ல போகுது? ஏதாவது ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னா இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குவோம் அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கையை மட்டும் விட்டுட்டு இருந்தா, அல்லது 4 அமைச்சர் போய் பார்த்துட்டா இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் முடிவு வந்துருமா, தீர்வு வந்துருமா? tamilnadu வில் தொடர்ந்து நடைபெறக்கூடிய தவறுகளுக்கு முழுமையாக முற்றுப்புள்ளி எங்கேயாவது வைக்கப்பட்டிருக்கிறதா? ஜாதிய மோதல்கள் தினம் தினம் நடந்துகிட்டு இருக்குது, ஜாதிய படுகொலைகள் தினம் தினம் நடந்துட்டு இருக்குது. இதை தடுப்பதற்கு அரசாங்கம் முக்கியமான முடிவுகளை எடுத்திருக்கிறாங்களா? சிறுமிகள் விபச்சாரத்தில் தள்ளப்பட்டிருக்கிறார்கள், அதற்கு எதிராக என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது? கஞ்சா போதைங்கிற போதைப் பொருள் வந்து தெருவுக்கு தெரு ஓடிக்கிட்டு இருக்கு. இதை தடுக்கிறதுக்கு அரசாங்கம் ஏதாவது முடிவு எடுத்ததா? எதுவுமே செய்யாம அரசாங்கம், திராவிட மாடல் அரசாங்கம், நாங்கள் 3 வருஷம் 4 வருஷம் சாதனை செஞ்சிட்டோம்னு சொல்றதுல எந்த விதமான நியாயம் இருக்குது? இந்த முறை கடந்த பாராளுமன்ற தேர்தலில் 40க்கு 40 தொகுதியை ஜெயிச்ச உடனே அரசாங்கம் ஒரு மெத்தனத்தில் இருக்கு, நாங்கள் தான் அப்படின்னு சொல்லி எதிர்கட்சிகள் ஒழுங்கா இல்லாமல், ஒருங்கிணைப்பு இல்லாமல், அதே நேரத்தில் மத்தியில் ஒரு மாற்றம் வரணும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் மக்கள் வந்து திமுகவுக்கு 40க்கு 40 சீட்டையும் கொடுத்தாங்களே தவிர, திமுகவுடைய அரசாங்கம், ஸ்டாலினுடைய அரசாங்கத்தில் tamilnadu வில் வந்து தேனாரும் பாலாரும் ஓடுது, மக்களெல்லாம் செல்வ செழிப்போட சந்தோஷ களத்தில் இருக்கிறாங்க அப்படிங்கிறதுல அர்த்தம்.
மக்களுக்கு துன்பம் இருக்குது, பிரச்சனைகள் இருக்குது. இதையெல்லாம் கடந்து இதை விடவும் மத்திய அரசாங்கத்தில் ஒரு மாற்றம் வரட்டும் அப்படின்னு சொல்லி தான் மக்கள் ஓட்டு போட்டிருக்கிறாங்க. அதை அரசாங்கம் தவறாக பயன்படுத்தக்கூடாது. சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, அரசனுடைய கட்டுப்பாட்டில் வந்து அதிகாரிகள் இல்லை, அதிகாரிகள் அரசனுடைய கட்டுப்பாட்டில் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அரசு சரியாக இருந்தால், அரசனுடைய திட்டமிடலும் அரசனுடைய செயல்பாடுகளும் சரியாக இருந்தால் அரசு அதிகாரிகளும் சரியாக இருப்பாங்க. ஏன் அம்மையார் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் வந்து ஒரு இரும்பு பெண்மணியாக இருந்து இந்த அரசு அதிகாரிகளை கட்டுப்பாட்டுக்குள்ளே வைக்கலையா? ஏன் அப்போ ஸ்டாலினால் செய்ய முடியலை? ஏன் அப்போ ஸ்டாலின் அவர்களால் செய்ய முடியலை? திடீர்னு ஒரு அறிக்கை வருது, ஒரு காவல்துறை அதிகாரி சஸ்பெண்ட் பண்ணுறாங்க, அவர் ஓய்வு பெறுவதற்கு முதல் நாள் சஸ்பெண்ட் பண்ணுறாங்க. அது அரசாங்கத்துக்கு தெரிய மாட்டேங்குது, முதல்வருக்கு தெரிய மாட்டேங்குது, தலைமைச் செயலாளர் முடிவு எடுக்கிறாங்க. இதுதான் நம்ம இதுக்கு முன்பாக அதிமுக ஆட்சி நடந்துகிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் எடப்பாடி பழனிசாமி முதல்வராக இருக்கிறார். அவருக்கு தெரியாமல் ஒரு சில செயல்பாடுகள் நடக்கும்போது நாம் என்ன கண்டித்தோம்? அரசனுடைய கட்டுப்பாட்டில் இல்லையா, அதிகாரிகள் இல்லையா அப்படின்னு சொல்லி நாம கண்டிச்சோமே. இப்போ அதுக்கு அதிகாரிகளையா மட்டுமே குறை சொன்னோம், அரசாங்கத்தையும் சேர்த்தானே குறை சொன்னோம். தூத்துக்குடி துப்பாக்கி சூடு எனக்கு என்ன நடந்துன்னே தெரியாது, டிவியை பார்த்தா தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லி முதல்வர் சொல்லும்போது நாம் என்ன சொன்னோம்? நீ எல்லாம் ஒரு முதல்வரான்னு கேட்டோமா இல்லையா? அதைத்தானே இப்போ இங்கேயும் கேட்க வேண்டியிருக்குது. இப்போ மோசமான செயல்பாடுகள் தொடர்ந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது. சட்ட ஒழுங்கு பிரச்சனை அறவே இல்லை. இந்த சாராயம் வந்து காய்ச்சறான், இந்த 70 வழக்கு இருக்குது. அவன் மேலே காவல்துறை வந்து கண்காணிப்பு நடத்துனீங்களா? கடந்த வருடம் இதே மாதிரி மரக்காணத்தில் நடந்த சம்பவம் நடந்ததுக்கப்புறம் பல பேர் செத்ததுக்கப்புறம் அப்போவாவது நீங்கள் ஒரு முடிவுக்கு வந்திருக்க வேண்டாமா? இந்த மாதிரி ஆட்களெல்லாம் பிடிச்சி நீங்கள் குண்டர் சட்டத்தில் கைது செய்திருக்க வேண்டாமா? 70 வழக்கு அவன் மேலே இருக்குதுன்னு சொன்னால் 70 வழக்கு போதாதா ஒரு குண்டர் சட்டத்துக்கு போடுறதுக்கு? முதல் அட்டம்ப்ட்லேயே ஒரு கொலையை செஞ்சுட்டா, ஒரு சமூக விரோத செயலில் செஞ்சுட்டா அவன் மேலே குண்டாஸ் போடுறதுக்கு அதிகாரம் இருக்குது. எத்தனை பேரை குண்டாஸ் போட்டிருக்கீங்க? சவுக்கு சங்கரை குண்டாஸில் கைது பண்ணீங்க. இதே மாதிரி யூடியூப் சேனலில் இருந்து தவறாக பேசிட்டான்னு சொல்லி ஒரு பத்திரிகையாளர் மேலே நீங்கள் குண்டாஸ் போட்டீங்க. ஆனால் 70 வழக்குகளை வச்சிருக்கக்கூடிய ஒரு பக்கா சாராய வியாபாரி, அரசாங்கத்திற்கு எதிராக சாராயம் விற்கக்கூடியவனை கைது செய்வதற்கு அல்லது கைது செய்து சிறையில் அடைச்சி ஒரு குண்டாஸ் போட்டிருந்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்குமா? அது மட்டும் கிடையாது, முதல் 2 பேர் சாகுறான். அது செத்ததை வந்து கிட்டத்தட்ட செவ்வாய்க்கிழமையே வந்து பதிவு பண்ணுறாங்க, கள்ளச்சாராயத்தால் தான் மரணம் அடைந்தாங்கன்னு சொல்லி. ஆனால் அந்த மாவட்டத்தினுடைய கலெக்டர் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை கள்ளச்சாராய மரணம் இல்லைன்னு சொல்லி வெளியே சொல்கிறாரு. அதற்கு பிறகுதான் பல பேர் அது கள்ளச்சாராய மரணம் இல்லைன்னு நம்பி அந்த சாராயத்தை குடிச்சிருக்கிறான். அப்படின்னு சொன்னால் திட்டமிட்டு அந்த கள்ளச்சாராயம் வியாபாரம் பார்த்த அந்த நபரை பாதுகாப்பதற்காக கலெக்டர் உட்பட அந்த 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 துறையில் இருக்கக்கூடிய அத்தனை பேருமே செயல்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. நீங்கள் ஒரு 3 மாதம் சஸ்பெண்ட் அல்லது 1 மாதம் சஸ்பெண்ட் அல்லது இடம் மாறுதல் அப்படிங்கிறதுனால என்ன ஒரு மாற்றம் நடந்துட போகுது, என்ன ஒரு நன்மை நடந்து விட போகுது? இப்போ இது மாதிரியான சம்பவங்கள் மீண்டும் நடக்கக்கூடாதுன்னு சொன்னால் அரசாங்கம் தெள்ள தெளிவாக சரியான முடிவை எடுக்க வேண்டியது காலத்தினுடைய கட்டாயம்.
தெருவுக்கு தெரு சாராய கடையை திறந்து வச்சு பள்ளிக்கூட பசங்கள்ல இருந்து வயசான கிழவன் வரைக்கும் பெண்கள் வரைக்கும் இன்னைக்கு போதை பழக்கத்துக்கு ஆளாகி தினம் தினம் பல குடும்பங்கள் சீரழிந்து நாசமாக போகிறத கண் முன்னாடி பார்க்குறோம். இதில் முதல்வர் ஒரு அறிக்கை விட்டிருக்கிறாரு. சமூகத்தை பாழ்படுத்தும் இத்தகைய குற்றங்கள் இரும்பு கரம் கொண்டு அடக்கப்பட வேண்டும்னு. சமூகத்தை இந்த கள்ளச்சாராயம் மட்டும்தான் பாழ்படுத்துதா? tacmac இல் விற்கக்கூடிய சாராயத்தினால சமூகத்தில் எந்த பிரச்சனையும் வரலையா? சமுதாயம் சீர்கெட்டு போகலையா? ஒரு அரசாங்கம் தன்னுடைய வருமானத்திற்காக சாராயத்தை விற்கிறது சரின்னு சொன்னால், ஒரு தனி மனிதன் தன்னுடைய வருமானத்திற்காக சாராயம் விற்கிறதும் இதை அண்ணா அப்படி தான் சொன்னார். அண்ணாவுடைய ஆட்சி காலத்தில் அண்ணா கிட்ட போய் சொல்கிறாங்க, நம்ம தேர்தல் வாக்குறுதிகள் நிறைய கொடுத்துருக்குறோம், அதையெல்லாம் செயல்படுத்தணும்னா நமக்கு நிறைய காசு வேணும், அதனால் நம்ம சாராய கடையை அரசாங்கமே நடத்துவோம் அப்படின்னு சொல்லி அரசு அதிகாரிகள் அண்ணாதுரை அவர்களிடம் சொல்லும்போது அண்ணாதுரை என்ன சொன்னார் தெரியுமா? மூட்டை பூச்சிக்கு பயந்து வீட்டை கொளுத்தணுமான்னு கேட்டார். மூட்டை பூச்சிக்கு பயந்து வீட்டை கொளுத்தணுமான். அதாவது அரசு சில நலத்திட்டங்களை செய்வதற்கு அதுக்கு வருமானம் வரணும் அப்படிங்கிறதுக்காக நாட்டை அழிக்கணுமா அப்படிங்கிறதான் அர்த்தம். அண்ணாதுரை அவரை பின்பற்றக்கூடியவர்கள், அண்ணாதுரையினுடைய ஆட்சியை tamilnadu ட்டில் திராவிட மாடல் ஆட்சியை நடத்தணும்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த tacmac அல்லது போதைப் பொருட்களிலிருந்து மக்கள் விடுதலை பெறுவதற்கான என்ன மாதிரியான வழிமுறைகளை இது நாள் வரையிலும் எடுத்திருந்தீங்க? ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி சசிபெருமாள் சொல்லக்கூடியவர் இந்த சாராய கடைக்கு எதிராக போராடி டவர்ல இருந்து செத்தார். tamilnadu ஏ கொந்தளித்தது. அன்னைக்கு அதிமுக திமுக எல்லாம் தான் பயங்கரமாக போராட்டம்லாம் நடந்துச்சு. tamilnadu டினுடைய பல பகுதிகளில் மிகப்பெரிய போராட்டம், முழுமையான மதுவிலக்கு வேணும்னு சொல்லி. அன்னைக்கு மதுவிலக்கு வேணும்னு சொல்லி கேட்ட யாருமே இன்னைக்கு அது சம்பந்தமாக பேசுறதே இல்லை. அப்போ அரசியலுக்காகவும் ஒரு ட்ரெண்டுக்காகவும் தான் இந்த மதுவிலக்கு மாதிரிப்பட்ட விஷயங்களை பேசுகிறாங்களே தவிர சமூக அக்கறை அப்படிங்கிறது அறவே இந்த அரசியல்வாதிகளுக்கு இல்லை அப்படிங்கிறது தெளிவாக வருது. திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாதுன்னு சொல்லி மக்கள் நாம தான் விழிப்புணர்வோடு இருக்கணும். இது மாதிரி அரசாங்கம் என்னதான் tacmac அது இது கொண்டு வந்தால் கூட இது நம்முடைய குடும்பத்தை பாதிக்குது, நம்முடைய எதிர்கால தலைமுறையை பாதிக்குது, நம்முடைய சமுதாயத்தை பாதிக்குது அப்படிங்கிற எண்ணம் ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் இருந்துச்சுன்னு சொன்னால் நிச்சயமாக இது மாதிரியான இறப்புகளையும் இது மாதிரியான சமூக தீமைகளையும் நம்மளால் நிச்சயமாக நம்மளால் தடுக்க முடியும். யாரை நம்பியும் பிரயோஜனம் இல்லை. ஒவ்வொரு தனி மனிதனும் நினைக்க வேண்டிய விஷயம், நம்ம சமுதாயம் பாழ்பட்டு விடக்கூடாது, அடுத்த தலைமுறை சீரழியாமல் நல்லா இருக்கணும்னு சொன்னால் நாமெல்லாம் கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருக்கணும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சம்பந்தமாக உங்களுடைய மேலான கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். நன்றி.